Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Nifty Times Now. Friends, நம்ம தொடர்ந்து என்ன பண்ணிட்டு வரோம்னாக்க, இந்த ட்ரேடிங் புக்கில் இருந்து ஒரு இன்ட்ராடே ட்ரேடர் எந்த இடத்துல டிசிஷன் பாயிண்டாக ஒரு முடிவு எடுக்கணும், அந்த இடத்துல எப்படி நம்ம ப்ரைஸ் ஆக்ஷன் அப்ளை பண்ணி entry with stop loss with target இது மூணையும் நம்ம மேனேஜ் பண்ணோம் அப்படின்றத பற்றி தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. இது பார்த்தீங்கன்னா ரவுண்டு நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பவுமே ஒரு டிசிஷன் பாயிண்ட் அப்படிங்கிறது ப்ரீவியஸ் ஹை சொல்லியிருக்கோம், previous low, previous close சொல்லியிருக்கோம், intraday high and intraday low, இதெல்லாம் ஒரு டிசிஷன் பாயிண்ட், ஒரு முக்கியமான பாயிண்ட். அதே மாதிரி இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்க, ரவுண்டு நம்பர் வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட். எப்பவுமே ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ரவுண்டு நம்பர் அப்படின்றது நல்ல ஒரு இம்பேக்டை வந்து கிரியேட் பண்ணும். அந்த வகையில் பார்க்கும்போது நமக்கு நிஃப்டியில் எதெல்லாம் ரவுண்ட் நம்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த இடத்துல என்ன பண்ணுறேன்னாக்கா இந்த பழைய ஸ்டடீஸ் எல்லாத்தையும் நான் வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ரவுண்டு நம்பரை பார்க்கறதுனால நான் என்ன பண்ணுறேன்னாக்கா டெய்லி டைம் ஃப்ரேமில் வச்சுக்கிறேன். அப்போ தான் நமக்கு இந்த ரவுண்ட் நம்பரை பற்றி பேசுகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கண்டினியூவாக பார்க்கும்போது இந்த லெசனில் என்ன சொல்கிறாங்களோ, எப்படி ஒரு இன்ட்ராடே ட்ரேடருக்கு previous high and previous low close இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு டெசிஷன் பாயிண்டோ, அதேமாரி ரவுண்டு நம்பரும் ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்டாக சொல்கிறாங்க. அப்போ நம்ம இந்த இடத்துல ரவுண்ட் நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த இடத்துல டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் அப்படின்றது ஒரு ரவுண்ட் நம்பராக இருக்குது. அதேமாரி அடுத்து பாருங்கள், உங்களுக்கு இந்த இடத்துல டுவெண்ட்டி டூ தௌசண்ட் அப்படின்றது ஒரு ரவுண்ட் நம்பராக இருக்குது. அதேமாரி இது இடைப்பட்ட கேப்பில் டுவெண்ட்டி த்ரீ தௌசண்டும் ஒரு ரவுண்ட் நம்பராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கும் கீழே பாருங்கள், டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் அப்படின்றது ஒரு ரவுண்ட் நம்பராக இருக்குது. அதுக்கு கீழே டுவெண்ட்டி தௌசண்ட், இது எல்லாமே வந்து ஒரு ரவுண்ட் நம்பராக இருக்குது. இந்த ரவுண்ட் நம்பர் எல்லா இடத்துலையுமே மார்க்கெட் ஒரு நல்ல ரியாக்டை கொடுக்கும். அப்போது இது பிரகாரம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்ட் நம்பர் பிரேக் அவுட் ஆனது என்ன இருக்குது உங்களுக்கு அடுத்த ஏரியா வரைக்கும் போயிருக்கு. அடுத்து பாருங்கள், இந்த ரவுண்ட் நம்பர்லேருந்து உங்களுக்கு கன்சல்டேட்டாக போயிருக்கு. அகைன் இந்த ரவுண்ட் நம்பரில் தான் உங்களுக்கு சப்போர்ட்டே எடுத்திருக்கு. இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு இந்த ரவுண்ட் நம்பரில் தான் சப்போர்ட் எடுத்திருக்கு. அகைன் மார்க்கெட் இந்த இடத்துல ஃபெயிலியர் ஆனது கூட இந்த ரவுண்ட் ப்ரைஸ்கிட்ட இருந்தால் ஃபெயிலியர் ஆகிருக்கு. அகைன் இப்போ கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த ஏரியாவில் போயிருக்கு. மறுபடியும் உங்களுக்கு இன்னும் மேலே அடுத்த ஏரியாவை நோக்கி போயிட்டுருக்கு. உங்களுக்கு இந்த round number strategy பிரகாரம் நம்ம பார்க்கும்போது அடுத்து உங்களுக்கு இருபத்தி ஐயாயிரம் அப்படின்ற இந்த கான்செப்டை நோக்கி போயிட்டுருக்கு. அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா பொசிஷனலாக நான் சொல்ல வரேன். அப்போது மார்க்கெட் எப்பவுமே ஒரு பெரிய ஒரு மூவ்மெண்ட் வருது அப்படின்னாக்க இந்த ரவுண்டு ப்ரைஸுக்கிட்டேருந்து புல் பேக் ஆகிறதும் பியர் பேக் ஆகிறதும் பெரும்பாலும் நடக்குது. ஃப்ரெண்ட்ஸ், கீழே இந்த இடத்துல கூட பாருங்கள், உங்களுக்கு இந்த பாயிண்ட் பத்தொம்போதாயிரம்ன்றது ஒரு முக்கியமான பாயிண்ட். இந்த ஸ்விங்கு கூட பாருங்கள், நிஃப்டி இங்கிருந்தால் நமக்கு புல் பேக் ஆகிட்டு நல்லா போயிருக்கு. அதேமாதிரி ஃப்ரெண்ட்ஸ், இது நிஃப்டிக்கு மட்டும் கிடையாது, நீங்கள் எந்த ஒரு ஸ்டாக்குக்குமே நீங்கள் அப்ளை பண்ணலாம். அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் எந்த கேட்டகரியில் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு பாருங்கள், இப்போ நான் என்ன பண்ணுறேன்னாக்க ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போது எட்நூற்றி நாற்பத்தி மூணு ரூபா ட்ரேடிங் ஆகிட்டு இருக்கு. அப்போ இதுக்கு என்ன ரவுண்ட் ப்ரைஸாக நம்ம எடுத்துக்கணுன்னாக்க ஹண்ட்ரடாக எடுத்துக்கலாம். இதில் பாருங்கள் உங்களுக்கு நைன் ஹண்ட்ரட் வந்து ஒரு முக்கியமான ரவுண்ட் ப்ரைஸாக இருக்கும். அதுக்கும் அடுத்தபடியாக பாருங்கள் எயிட் ஹண்ட்ரட் ஒரு முக்கியமான ரவுண்ட் ப்ரைஸாக இருக்கும். அதுக்கும் அடுத்தபடியாக பாருங்கள் உங்களுக்கு இந்த இடத்துல செவன் ஹண்ட்ரட் அப்படின்றது ஒரு பாயிண்டாக இருக்கும். அதுக்கும் அடுத்தபடியாக சிக்ஸ் ஹண்ட்ரட்ன்றது ஒரு பாயிண்டாக இருக்கும். இப்போ நீங்கள் இதை ஒரு பொசிஷனலாக நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். பாருங்கள், இந்த பாயிண்டெல்லாம் ஒரு நல்ல பிரேக் அவுட் பாயிண்ட்டு, இந்த பாயிண்டெல்லாம் ஒரு நல்ல புல் பேக் பாயிண்ட்டு, அகைன் இது ஒரு பிரேக் அவுட் பாயிண்ட்டு. அகைன் பாருங்கள், இந்த ரவுண்ட் ப்ரைஸ் தான் உங்களுக்கு ஒரு பியர் பேக் ஒரு கரெக்ஷன் எடுக்கிற பாயிண்டாக இருந்திருக்கு. அதுக்கும் அடுத்தபடியாக பாருங்கள், இந்த எயிட் ஹண்ட்ரட் அப்படின்றது நல்ல ஒரு சப்போர்ட் சோனாக இருந்திருக்கு. மறுபடியும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் பிரேக் அவுட் ஆகிட்டு இங்கேருந்து ஃபால்ஸ் ஆன இடம் கூட உங்களுக்கு நைன் ஹண்ட்ரட்லேருந்து தான் உங்களுக்கு ஃபால் ஆகிருக்கு. இப்போது இந்த eight hundred to nine hundred இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்குது. அப்போ உங்களுக்கு பிரேக் அவுட் ஆகணும் அப்படின்னாக்க இந்த நைன் ஹண்ட்ரட் மேலே பிரேக் அவுட் ஆகணும். அப்போ பிரேக் அவுட் ஆகும்போது உங்களுக்கு என்ன ஆகும், மேலே வந்து நீங்கள் தௌசண்ட் வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த தௌசண்ட் என்ற ரவுண்ட் ப்ரைஸ் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். இது பெரும்பாலும் உங்களுக்கு ஒரு இன்ட்ராடே ட்ரேடரை விட பொசிஷனல் ட்ரேடருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல் ஆகும். அதே நேரத்தில் ஒரு இன்ட்ராடே ட்ரேடருக்கு இந்த ரவுண்ட் ப்ரைஸில் வந்து அமைஞ்சதுன்னா அன்னைக்கு ட்ரேடிங் நல்லாயிருக்கும். அதேமாதிரி ஃப்ரெண்ட்ஸ் வேறு ஒரு சில எடுத்துக்காட்டு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஜாஜ் ஃபினான்ஸ் நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ பஜாஜ் ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா செவன் தௌசண்ட் உங்களுக்கு ட்ரேடிங் ஆகிட்டு இருக்கு. இப்போ இதை நம்ம எப்படி ரவுண்ட் ப்ரைஸாக எடுத்துக்கணும்னா தௌசண்டாக எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் உங்களுக்கு செவன் தௌசண்ட் அப்படின்றது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. அடுத்து பாருங்கள் உங்களுக்கு எயிட் தௌசண்ட் வந்து இந்த இடத்துல ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. அதுக்கும் அடுத்தபடியாக பாருங்கள் கீழே சிக்ஸ் தௌசண்ட் அப்படின்றது ஒரு முக்கியமான பாயிண்டாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது கூட நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாகவே புரியும். பாருங்கள், இந்த எயிட் தௌசண்ட் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு ரவுண்ட் ப்ரைஸாக இருந்து உங்களுக்கு பியர் பேக் எடுத்திருக்கு. அதேமாதிரி இதெல்லாம் தான் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்து புல் பேக் எடுத்திருக்கு. இந்த செவன் தௌசண்ட் அப்படின்றது புல் பேக்காக எடுத்திருக்கு. அதேமாதிரி இந்த இடத்துல கூட பாருங்கள் உங்களுக்கு இந்த சிக்ஸ் தௌசண்ட் அப்படின்றத ஒரு ரவுண்ட் ப்ரைஸாக எடுத்துக்கிட்டு இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு பேட்டர்ன் ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக சிக்ஸ் தௌசண்ட் வரல, ஆனால் ஒரு இரநூறு பாயிண்ட்டுக்கு மேலேருந்தே உங்களுக்கு புல் பேக் ஆயிருக்கு. இந்த மாதிரி இந்த ரவுண்ட் ப்ரைஸ்லேருந்து உங்களுக்கு பெரிய மூவ்மெண்ட்டு பெரிய ரெவர்சல் வரதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதனால் ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ரவுண்ட் ப்ரைஸ்ன்றது ஒரு முக்கியமான பாயிண்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நான் வந்து பேங்க் நிஃப்டி எடுத்து வச்சிருக்கேன். இந்த பேங்க் நிஃப்டியில் இந்த பேங்க் நிஃப்டியில் பாருங்கள் எவ்ரி தௌசண்ட் பாயிண்ட்டுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு மூவ்மெண்ட் நடந்திருக்கும். பாருங்கள் உங்களுக்கு நாற்பத்தி மூணாயிரம், நாற்பத்தி நாலாயிரம், அடுத்து பாருங்கள் நாற்பத்தஞ்சாயிரம். இப்படி நீங்கள் எவ்ரி தௌசண்ட் பாயிண்ட் ஒரு லைன் போட்டிங்கன்னா அங்கேருந்து தான் உங்களுக்கு மூவ்மெண்ட்டே நல்லா வந்திருக்கும். இந்த ரவுண்ட் ப்ரைஸ்ன்றது ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. சேம் அதே கண்டென்ட் தான். ஒரு இன்ட்ராடே ட்ரேடிங் பண்ணுறீங்கனாக்க, ஒரு ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுறீங்கனாக்க இந்த ரவுண்ட் ப்ரைஸ்லேருந்து ப்ரைஸ் ஆக்ஷன் நம்ம வந்து எடுத்துக்கணும். அவ்வளோதான் கண்டென்ட்டு. பாருங்கள், இந்த ரவுண்ட் ப்ரைஸ் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த பாயிண்ட் எல்லாமே நமக்கு முக்கியமான பாயிண்டாக இருக்கும். அகைன் அதுக்கும் அடுத்தபடியான ஃபிஃப்டி த்ரீ தௌசண்ட் வந்து இந்த இடத்துல ரவுண்ட் ப்ரைஸாக இருக்குது. அதுக்கும் அடுத்தபடியாக நம்ம எதிர்பார்க்கணும்னா ஃபிஃப்டி ஃபோர் தௌசண்ட் வந்து மேலே நம்ம எதிர்பார்க்கலாம். இந்தமாதிரி ஒரு ரவுண்ட் ப்ரைஸ் நீங்கள் ட்ராயிங் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரும்பாலும் இந்த ரவுண்ட் ப்ரைஸ் வந்து ரெசிஸ்டன்ஸ் ஆகவோ அல்லது சப்போர்ட் ஆகவோ நமக்கு எடுக்கும். அல்லது இந்த ரவுண்ட் ப்ரைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு டிசிஷன் பாயிண்ட்டாக இருக்கும். இந்த பாயிண்ட் எல்லாமே பாருங்கள், இந்த பாயிண்ட் எல்லாமே ஒரு டிசிஷன் பாயிண்டாக இருக்கும். பாருங்கள், பியர் பேக் எடுக்கிறது இந்த ரவுண்ட் ப்ரைஸ், புல் பேக் எடுக்கிறது இந்த round price, again bear back எடுக்கிறது இந்த round price, again pull back எடுக்கிறது இந்த ரவுண்ட் ப்ரைஸ்லேருந்து. சரிங்களா? அதேமாதிரி பாருங்கள், பியர் பேக் எடுக்கிறது இந்த ரவுண்ட் ப்ரைஸ்லேருந்து தான். சரிங்களா? அதேமாதிரி புல் பேக் எடுக்கிறது இந்த ஒரு ரவுண்ட் ப்ரைஸ், இந்த ரவுண்ட் ப்ரைஸ் டு இந்த ரவுண்ட் ப்ரைஸ். அதேமாதிரி இந்த இந்த இடத்துல கூட பாருங்கள், இந்த ஸ்விங்கு இந்த ரவுண்ட் ப்ரைஸ்லேருந்து இந்த ரவுண்ட் ப்ரைஸுக்கு புல் பேக். அகைன் பாருங்கள், இந்த ரவுண்ட் ப்ரைஸ்லேருந்து ஒரு ரவுண்ட் ப்ரைஸுக்கு புல் பேக். ஓகேங்களா? இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் இந்த ரவுண்ட் ப்ரைஸ் டு இந்த ரவுண்ட் ப்ரைஸ் நமக்கு வந்துடுச்சு. இப்போ இந்த மாரி மார்க்கெட் நம்ம ரவுண்ட் ப்ரைஸ் ட்ராயிங் பண்ணிவிட்டு அந்த இடத்துல நம்ம ஒரு டிசிஷன் பாயிண்ட் எடுக்கணும்னா, டிசிஷன் பாயிண்ட்ன்றதை இப்போ இந்த இடத்துல நம்ம ரவுண்ட் ப்ரைஸாக எடுத்துக்கிட்டோம். அப்போது ப்ரைஸ் ஆக்ஷன் சேம் அதே கண்டென்ட் தான், ஆனால் டைம் ஃப்ரேம் மட்டும் மாறும். ப்ரைஸ் ஆக்ஷன் வந்து சேம் அதே கண்டென்ட் தான், ஆனால் டைம் ஃப்ரேம் மட்டும் மாறும். நம்ம ஒரு இன்ட்ராடே ட்ரேடராக இருக்கும்போது ப்ரீவியஸ் டேஸோட ஹை அண்ட் லோ இதை நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல டைம் ஃப்ரேம் வந்து ஃபைவ் மினிட் வச்சுட்டு நம்ம ப்ரைஸ் ஆக்ஷன் பார்த்தோம். ஆனால் இந்த இடத்துல நம்ம ஒரு பொசிஷ்னலாக வந்து ஒரு பிக்கஸ்ட் ரவுண்ட் ப்ரைஸ் எடுக்கும்போது இந்த இடத்துல டைம் ஃப்ரேம் வந்து டெய்லி டைம் ஃப்ரேம் வச்சுட்டு இந்த இடத்துல நம்ம வந்து pull back and bear back வந்து பொசிஷ்னலாக நம்ம எடுக்கலாம். அப்படி எடுக்கும்போது நல்ல ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். நான் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.